nagapattinam மாவட்டம் பொரவச்சேரியில் ஆண்டவர் செவிலியர் பயிற்சி கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரி 3வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கல்லூரி தாளாளர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் 2019-20 கல்வியாண்டில் பயின்ற மாணவிகளுக்கு மருத்துவர் அன்சாரி கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கினார்.
Who are getting the graduation certificate today, and this is welcome the graduates as well as the parents of the students of 2019 to 23 batch students.
It's now time to honor our distinguished chief guest on behalf of our College of Nursing. I now request our Honorable Chairman.
நிறுவனத்திற்கு மிகவும் பெருமை சேர்க்கும் செயலாளர்
ஆசிரியர் பெருமக்களே, பட்டம் பெற்ற இந்த
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பட் செயல் என்று சொல்வான் வள்ளுவன். ஸோ நோயை பற்றி நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதனுடைய காரணங்களை தெரிந்து வைத்து அதனுடைய கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ் எல்லாவற்றையும் தெரிந்து ட்ரீட்மெண்ட் என்ற வகையிலே அதை ஒரு நல்ல ஒரு படிப்பினை நீங்கள் மேலும் மேலும் உங்களுடைய நாலேஜை வளர்த்துக்கணும்.
அம்மா, இருங்க இருங்க அம்மா, வெயிட் பண்ணுமா மேடம், ப்ளீஸ் மேடம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இருங்க, வெயிட் பண்ணுங்க. அப்படியே அப்படியே இருங்க சார், அப்படியே ஒன் செகண்ட் மேடம், அப்படியே இருங்க. அப்படியே அப்படியே இங்கே வருங்க. இங்கே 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 வருமா, அப்படியே இருங்க.
Before God and in the presence of this assembly, to
தொடர்ந்து பட்டம் பெற்ற மாணவிகள் செவிலியர்களுக்கான உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர்.
my profession faithfully. I will abstain from whatever is deleterious and mischievous, and will not take or knowingly administer any harmful drug. I will do all in my power to maintain and elevate the standard of my profession and will hold in confidence all personal matters in the practice of my calling. With loyalty, I will endeavor to those committed to my care. Thank you.
இதில் கல்லூரி செயலாளர் தமிழ்செல்வி, முதல்வர் கோமதி மற்றும் பேராசிரியர்கள், மாணவிகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.